நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இன்றைய சிந்தனை: ஏதோ இருக்கின்றேன் என்ற ஒற்றை வார்த்தையில் நமது மொத்த வலிகளும் அடங்கிவிடுகிறது. வார்த்தைகளுக்கும் உயிருண்டு. அதனால்தான் சில வார்த்தைகள் ஆனந்தத்தையும், சில வார்த்தைகள் அழுகையையும், சில வார்த்தைகள் ஆறுதலையும் தருகின்றன. தென்மேற்கு பருவமழை காலம் விரைவில் துவங்க உள்ளதால் கால்நடைகளுக்கு குடற்புழு நீக்கம் செய்ய வேண்டும் என்றும், பருவமழை எதிர்பார்க்கப்படுவதால் குறுகிய கால நெல் சாகுபடிக்கு நாற்றங்கால் தயார் செய்ய வேண்டும். சாகுபடி செய்யப்பட்ட மக்காச்சோளம் மற்ற இறவை பயிர்களுக்கு மழை தண்ணீர் வடிய வடிகால் வசதி செய்ய வேண்டும். கால்நடை தீவனங்களில் அதிக அளவில் ஈரத்தன்மை வராமல் பாதுகாக்க வேண்டும் என தமிழ்நாடு வேளாண் பல்கலை சார்பில் விவசாயிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் நான்கு நாட்களுக்கு கோவையில் மிதமான மழை இருக்கும் என அறிவிப்பு. உலகின் மிகப்பெரிய சுகாதார காப்பீடு திட்டம் பி எம் ஜெய். உலகின் மிகப்பெரிய சுகாதார காப்பீட்டு திட்டமான ஆயுஷ்மான் பாரத்தை இந்தியா செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டம் ஐம்பத்தி எட்டு கோடி மக்களுக்கு இலவச சிகிச்சை வழங்குகிறது. ஜெனீவாவில் நடைபெற்ற உலக சுகாதார கூட்டமைப்பின் எழுபத்தி எட்டாவது அமர்வில் காணொலி வாயிலாக பிரதமர் மோடி பெருமிதமாக உரையாற்றினார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே மல்லாக்கோட்டை மேகா கிரஷர் குவாரியில் நூறு டன் எடை கொண்ட பாறை உடைந்து விழுந்ததில் ஐந்து பேர் பரிதாபமாக பலியாகினர். தீயணைப்பு துறை வீரர்கள் இறந்தவர்களின் உடலை மீட்டனர். இதுகுறித்து போலீசார் விசாரிக்கின்றனர். அமைச்சர், மாவட்ட கலெக்டர், போலீஸ் உயர் அதிகாரிகள் சம்பவ இடத்தை பார்வையிட்டனர். உயிரிழந்த ஐந்து பேர் குடும்பத்திற்கு தலா நான்கு லட்சம் ரூபாய் மற்றும் காயமடைந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்று இருந்ததை தமிழ்நாடு என்ற வார்த்தையை எடுத்துவிட்டு அரசு போக்குவரத்து கழகம் என பேருந்துகளில் இருப்பதை கண்ட மக்கள் பேருந்துகளில் தமிழ்நாடு என்ற வார்த்தையை காணோம், இது மத்திய அரசு பேருந்தா, மாநில அரசு பேருந்தா, மற்ற மாநில பேருந்தா என்ற கேள்வி மக்களிடையே எழுந்துள்ளது. இது சம்பந்தமாக தமிழக அரசு மக்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என கேட்கின்றனர். இது வலைதளங்களில் வைரலாகி வருகிறது என தகவல். மருதமலை அடிவாரத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு கடந்த நான்கு நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த பெண் காட்டு யானை உயிரிழப்பு.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.